நல்லா இருக்கேன். <laughs> நீங்கள் எப்படி இருக்கீங்க தம்பி? டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படித்து வந்தால் பாட்டா இது? டெல்லிக்கு போக மனமே இல்லை, அவ்வளோ வெயில். ஓ, டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படித்து வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. சுஜிமா லைவில் முகமா? சும்மாண்ணா. சாப்பிட்டீங்களா சுஜாக்கா? சாப்பிட்டேன் தம்பி, இப்போ தான் சாப்பிட்டேன். மார்னிங் சாப்பிடல, மதியம் தான் சாப்பிட்டேன். இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லை, அதனால ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு மதியம் தான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெண்டைக்காய் மோர் குழம்பு. நீங்கள் சாப்பிட்டாச்சா ஆகாஷ்? கிழவிக்கு அழகுண்டு குமரிக்கு அழகுண்டு, அழகுல அறிவனி மறக்காதே. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படித்து வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. என்னோட முதல் கிரீடம் காணோம். உங்களோட முதல் கிரீடம் ரஹீம் அண்ணாட்ட இருக்கு, அவர் வாங்கிட்டாரு. அப்போ தேர்ட் பிளேஸ் யார் வச்சுருக்கா? நான் இன்னைக்கு, ஓ இன்னைக்கு தான் பர்த்டேவா? சாரி ஆகாஷ், மறந்துட்டேன். ஓ my God. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஆகாஷ் தம்பி. எப்போவும் நீங்கள் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் உங்கள் குடும்பத்தாரோட அன்பாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி. மூணா சொன்னீங்க, ஏழுன்னு சொன்ன மாதிரி மைண்டில் இருந்துச்சு. ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. Happy birthday Akash. Tamil விழி கண்டுபிடிச்சி தருபவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் தரப்படும். வந்துடுவாங்கண்ணா, வந்துடுவாங்கண்ணா, வெயிட் பண்ணுங்கண்ணா. நீங்கள் வந்தோடனே அவங்களும் வந்துடுவாங்கண்ணா. எப்போவுமே ரஹீம் அண்ணா வந்தோடனே தமிழ் சிஸ்டர் வந்துடுவாங்க. Thank you அக்கா, welcome Akash. நல்லா சந்தோஷமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஸ்வீட் சாப்பிடுங்க, கோயில் போயிட்டு வாங்க. ஓகே, இன்னைக்கு ஃபுல்லாக உங்களோட day, enjoy your day. Okay, பிடிச்ச விஷயங்கள் நிறைய பண்ணுங்கள்.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேகின்றது பொன்மாலை நிலா, தேகின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா, இந்த வானம் போலே வாழ்த்தும் தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. இந்த பாடல் ஆகாஷ் உங்களுக்கான டெடிகேஷன். ஸோ ஹாப்பியாக இருங்க. Okay, many more happy returns of the day. Like done அக்கா, சாங் சூப்பர் அக்கா. இந்த சாங் உங்களுக்காக தான் பண்ணேன். சுஜமா, உங்கள் முகத்தில் உங்கள் முகத்தில் கலையும் ரசனையும் அதிகமாக இருக்குமா? ஓ my God, அப்படியா அண்ணா? ரொம்ப நன்றி அண்ணா, thank you அண்ணா. நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். ஆகாஷ், உங்களுக்கு தான் இந்த சாங்கெல்லாம். என்னோடய லைவுக்கு வந்து உங்களோட பர்த்டே சொல்லியிருக்கீங்க. ஸோ எப்போவும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். God bless you Akash, thank you so much live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. செலிப்ரேட் பண்ணுங்கள் உங்கள் பர்த்டேவை. ஓகே.